ஓம் சாந்தி. நான் இந்த தேகம் மற்றும் தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களிலிருந்து என்னுடைய புத்தியோகத்தை விலக்கிக் கொண்டு என்னை ஓர் ஆத்மா என அனுபவம் செய்கின்றேன். நான் என்னை சக்திசாலியாக ஆக்குவதற்காக இன்று பாப்தாதா கொடுத்த ஒவ்வொரு சுமானங்களையும் சிந்தனை செய்து பார்க்கின்றேன். நான் சங்கமயுகத்தில் புதிய மற்றும் மிக அரிதான ஞானத்தை பெற்றிருக்கின்ற ஆத்மா. நான் நடிகனாக இருக்கின்ற ஆத்மா. நான் ஆன்மீக போர் வீரனாக இருக்கின்ற ஆத்மா. நான் எப்போதும் ஸ்ரீமத் படி நடந்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் ஆத்ம அபிமானியாகி தந்தையை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் தினமும் அதிகாலையில் எழுந்து நினைவில் இருப்பதற்கான பயிற்சியை ஏற்படுத்தி மாயையின் மீது வெற்றி அடைகின்ற ஆத்மா. நான் நினைவினுடைய இனிமையான யுக்தியால் மாயையை வென்றவனாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் நல்ல நடிப்பை நடிக்கும் ருத்ரனுடைய மாலையில் இருக்கின்ற ஆத்மா. இந்த எல்லையற்ற நாடகத்தில் உயர்ந்ததிலும் உயர்ந்த நடிகர், படைப்பவர், இயக்குனர் பரமபிதா பரமாத்மா ஆவார். நான் ஆத்ம அபிமானியாகி தந்தையை தெரிந்து கொண்ட ஆத்மா.
நான் சூத்திரர்கள் மற்றும் தேவதைகளை விட பிராமணனாகிய நான் உத்தமமான ஆத்மா. நான் பாரதத்தை சொர்க்கமாக ஆக்குகின்ற ஆத்மா. நான் பூஜிக்கத்தக்கவனாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக பூஜாரியிலிருந்து பூஜிக்கத்தக்கவனாக மாறுகின்ற ஆத்மா. நான் மாயையின் மீது ஸ்ரீமத் படி நடந்து வெற்றி அடைகின்ற ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்வதனால் மாயையின் வசமாகாமல் விகர்மங்களை விநாசம் செய்கின்ற ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்வதன் மூலமாக குஷியில் இருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் மூலமாக முதல், இடை, கடைசியின் ஞானத்தை அறிந்து கொண்ட ஆத்மா. நான் பிரஜாபிதா பிரம்மாவின் மூலம் பிராமணனாகிய நான் பிறந்திருக்கின்ற ஆத்மா. நான் இப்போது என்னுடைய வீட்டிற்கு செல்கின்ற ஆத்மா. நான் விஷ்ணுவின் கழுத்து மாலையாகி பிறகு விஷ்ணுபுரியில் ராஜ்யம் செய்கின்ற ஆத்மா. நான் சங்கமயுகத்தில் தந்தை மூலமாக முக்தி ஜீவன் முக்தியை அடைகின்ற ஆத்மா. நான் சொர்க்கத்திற்கு எஜமானனாக இருந்த ஆத்மா. நான் சங்கமயுகத்தில் ராஜயோகத்தை கற்கின்ற ஆத்மா.
நான் தந்தையின் மூலமாக ராஜாவுக்கெல்லாம் ராஜாவாக ஆகின்ற ஆத்மா. நான் நரனிலிருந்து நாராயணனாவதற்கான தந்தையிடமிருந்து ஞானத்தை பெற்றுக்கொண்ட ஆத்மா. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நான் தேவி தேவதையாக இருந்த ஆத்மா. நான் எண்பத்தி நான்கு பிறவிகளின் ரகசியத்தை அறிந்த ஆத்மா. நான் பாண்டவ அரசாங்கத்தின் பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற ஆத்மா. நான் ஆன்மீக வழிகாட்டியாக இருக்கின்ற ஆத்மா. நான் ஆத்ம அபிமானியாகி இந்த எல்லையற்ற நாடகத்தில் நாயகன் என்ற முக்கிய கதாபாத்திர நடிப்பை நடிக்கின்ற ஆத்மா. நான் அதிகாலை எழுந்து எனக்கு நானே பேசுகின்ற ஆத்மா. நான் இந்த சரீரத்தின் கர்மேந்திரியங்களிலிருந்து தனிப்பட்ட ஆத்மா. நான் தந்தை மூலமாக சிருஷ்டியின் முதல் இடை கடைசியின் ஞானத்தை தெரிந்து கொண்ட ஆத்மா. நான் தந்தையிடம் இனிமையாக ஆன்மீக உரையாடல் செய்கின்ற ஆத்மா. தந்தையின் சம்ஸ்காரங்களை என்னுடைய உண்மையான சம்ஸ்காரங்களாக ஆக்கி வீணான மற்றும் பழைய சம்ஸ்காரங்களிலிருந்து விடுபட்ட ஆத்மா. எப்படி தந்தை சதா கல்யாணக்காரி, பரோபகாரி, இரக்கமனம் உள்ளவராக வரங்களை வழங்கும் வள்ளலாக இருக்கின்றாரோ, அதே போல நானும் என்னுடைய சம்ஸ்காரங்களை இயல்பானதாக ஆக்கிக் கொள்கின்ற ஆத்மா. வாழ்க்கையில் சம்ஸ்காரம் என்பது ஒரு சாவியாக இருக்கின்றது. நான் ஆத்மீக ஸ்திதியில் நிலைத்திருந்து எனது ரதத்தின் மூலம் காரியம் செய்விப்பவராக இருந்து உண்மையான புருஷார்த்தியாக இருக்கின்ற ஆத்மா. நான் முழு உலகத்திலும் ஒற்றுமையை ஸ்தாபனை செய்வதற்கு நிமித்தமாக இருக்கின்ற ஆத்மா. நான் அனைவரோடும் ஒற்றுமையாக இருந்து தந்தையை பிரத்யட்சம் செய்கின்ற ஆத்மா. நான் ஒற்றுமை மற்றும் விசுவாசத்தின் விசேஷத்தா மூலம் நான் வெற்றி நிறைந்த ஆத்மா. இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த ஒவ்வொரு சுவமானங்களையும் நான் தினமும் ஒவ்வொரு காரியத்திற்கேற்ப பயன்படுத்தி வெற்றி மூர்த்தியாக ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையுமாகி பாப்தாதாவிற்கு என்னுடைய கோடான கோடி நன்றியை மனதார சமர்ப்பிக்கின்றேன். ஓம் சாந்தி.